இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவ விசுவாச வாழ்வின் செயல்பாடுகள் சீரமைக்க வேண்டும் என்பது இறைவனுடைய இன்றைய அழைப்பு. நான் கிறிஸ்து இயேசுவை விசுவசிக்கிறேன் என்பதை விட கிறிஸ்துவாக வாழ்கிறேன் என்பதில்தான் இயேசு பெருமை கொள்கிறார். கிறிஸ்துவாக வாழ்வது எப்படி என்ற கேள்வி நம் உள்ளத்தில் எழலாம். அந்த கேள்விக்கான விடைகளை இறைவன் இந்த நாளிலே நமக்கு தருகிறார். திருச்சட்டத்தை கடைபிடித்தால் கிறிஸ்துவாக வாழ முடியும். மிக எளிமையான ஒன்றா இது என்று நாம் யோசித்தோம் என்றால் இயேசு எளிமையானது என்று நமக்கு சொல்லித் தருகிறார். முதலில் திருச்சட்டம் என்றால் என்ன? பழைய ஏற்பாட்டில் திருச்சட்டம் என்பது பழைய ஏற்பாட்டினுடைய முதல் ஐந்து புத்தகங்களை குறித்தது. அதை தோரா என்று அவர்கள் அழைப்பார்கள். முதல் ஐந்து புத்தகம் தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், இணைச்சட்டம், எண்ணாகமம். இந்த ஐந்து புத்தகங்களை அவர்கள் திருச்சட்டம் என்று, தோரா என்று அழைத்தார்கள். இயேசுவினுடைய காலத்தில் திருச்சட்டம் என்பது இந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள அனைத்து புத்தகங்களையும் திருச்சட்டமாக கருதப்பட்டார். இயேசு இந்த பழைய ஏற்பாட்டினுடைய முழுமையாக, நிறைவாக இயேசு இருக்கின்றார். அதை தான் இன்றைய நற்செய்தியினுடைய தொடக்கத்திலேயே திருச்சட்டத்தை அழிக்கவோ அதை நான் முழுமையாக நிறைவேற்ற வந்தேன் என்று சொல்லுகிறார். அதனுடைய நிறைவாக இயேசு இருக்கிறார், திருச்சட்டத்தினுடைய நிறைவாக. இயேசு எப்படி இந்த திருச்சட்டத்தை நிறைவேற்றினார்? மூன்று வழிகளை அவர் நமக்கு சொல்லித் தருகிறார். முதலாவதாக, கீழ்ப்படிதன் வழியாக இயேசு திருச்சட்டத்தின் முழுமையாக நிறைவாக இருக்கின்றார். இயேசு திருச்சட்டத்தை கீழ்ப்படியின் வழியாக கற்றுக் கொடுக்கின்றார் நமக்கு. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தையிலே, சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு அவர் கீழ்ப்படிந்து இருந்தார் என்று. கீழ்ப்படிதல் என்பது அடிமையின் தன்மை அல்ல, தாழ்த்தப்பட்டவர்களுடைய செயல்பாடுகள் அல்ல. மாறாக கீழ்ப்படிதல் என்பது புண்ணியம். அது நாம் இறைவனை அன்பு செய்கிறோம் அல்லது நாம் யாரை யாருக்கு கீழ்ப்படுகிறோம், அவர்களை நாம் எந்த அளவுக்கு அன்பு செய்கிறோம் என்பதனுடைய அடிப்படை அடையாளம்.
அது மட்டுமல்ல, யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறைவார்த்தையிலே, தந்தை என்னோடு இருக்கிறார், அவர் என்னை தனியே விட்டு விடுவதில்லை, நானும் அவருக்கு உகந்ததையே செய்து வருகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஆக கடவுள் நம்மோடு இருக்கிறார், அல்லது நாம் ஒருவரோடு இணைந்து இருக்கிறோம், அவர்களுடைய மனதை புரிந்திருக்கின்றோம் என்பதை இந்த கீழ்ப்படிதன் வழியாக நாம் உணர்த்த முடியும். பல நேரங்களில் கீழ்ப்படிந்தால் நம்மளுடைய தன்மை குறைந்து விடுவோமோ என்று, நமது தனித்துவம் மாறிவிடும் என்று நாம் நினைத்து கொள்ளுகின்றோம். இல்லை, கீழ்ப்படிதல் வழியாக நாம் எந்த அளவுக்கு இறை உறவிலும் பிறர் உறவிலும் இணைந்து இருக்கிறோம் என்பதை நம்மால் சுட்டி காண்பிக்க முடியும். அதை தான் இயேசு செய்தார். அதற்கு மேலாக ஒரு உச்சமாக இயேசு கீழ்ப்படிதலை ஒரு தனி சிறப்பான வடிவத்தில் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். என்னவென்றால், எபியே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தையிலே, அவர் இறைமகனாக இருந்தும் துன்பம் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று. ஆக துன்பத்தை ஏற்பது கூட கீழ்ப்படிதனுடைய புனிதமான நிலையாக இருக்கின்றது. நாம் எத்தனை பேர் துன்பத்தை ஏற்றுக்கொள்கிறோம்? துன்பம் வேண்டாம் என்று தான் சொல்லுகிறோம். நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும், கிறிஸ்துவர்களுடைய சிறப்பான அடையாளம், தனித்துவமான அடையாளம் துன்பம். ஏனென்றால் நீங்களும் நானும் விசுவசிக்கின்ற அந்த இறைமகன் இயேசு கிறிஸ்து துன்பப்பட்டுதான், சிலுவையில் மரித்துதான் நமக்கு மீட்பை கொடுத்தார். துன்பம் நமது அடையாளம். அந்த துன்பத்தை தாங்கக்கூடிய வலிமையும், துன்பத்தை சந்திக்க கொள்கின்ற வழியையும், துன்பத்தை எதிர்கொள்கின்ற ஆற்றலையும் இறைவன் நமக்கு தருகிறார். அதை அதை தான் இயேசுவுக்கும் விண்ணக தந்தை கொடுத்தார். துன்பத்தின் வழியாக அவர் தான் இறைமகன் என்பதை, விண்ணக தந்தைக்கு கீழ்ப்படுகின்ற இறைமகன் என்பதை அங்கு நமக்கு கற்றுத்தருகின்றார். துன்பத்தை ஏற்பதும் கூட கீழ்ப்படிதல். இரண்டாவதாக, இயேசு அன்பு செயல் வழியாக இந்த திருச்சட்டத்தினுடைய முழுமையாக நிறைவாக இருக்கின்றார். என்ன அந்த அன்பு செயல்? சட்டம் என்பது தீர்ப்பளிக்கவோ அல்லது தண்டிப்பதற்கோ அல்ல, மாறாக அது ஒருவருடைய நிலையை உயர்த்துவதற்கு, அது அன்பு செய்வதற்கு என்பதை இயேசு இங்கு நமக்கு சுட்டி காண்பிக்கின்றார். உண்மையான சட்டம் அன்பால் ஆளப்பட வேண்டும். அது எங்கு இருந்தாலும் சரி, நம் இல்லமாக இருக்கட்டும், நாம் பணி செய்கின்ற பணித்தளங்களாக இருக்கட்டும், நமது பங்காக இருக்கட்டும், ஊராக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், சட்டம் என்பது அன்பால் ஆளப்பட வேண்டும். அன்பு இல்லாத உறவு இருக்க முடியாது. அதே போல அன்பு இல்லாத சட்டம் இருக்க முடியாது. அதற்கு சிறந்த உதாரணம் விவிலியத்திலே இயேசு நமக்கு அழகான நிகழ்வை தருகிறார். விபச்சாரத்தில் பிடிப்பட்ட அந்த பெண்ணை பார்க்கின்றோம். எல்லாரும் மோசேயின் சட்டப்படி இந்த பெண் கல்லால் எறிந்து கொலை செய்யப்பட வேண்டும் என்று கல்லை எடுத்து அந்த பெண்ணை எறிவதற்கு பார்க்கிறார்கள். ஆனால் சட்டத்தின் நிறைவாக இருக்கின்ற இறைமகன் இயேசு கிறிஸ்து சட்டத்தின் மட்டும் அவர் நிறைவு அல்ல, அன்பின் நிறைவு என்பதை உணர்த்தி காட்டுகிறார். எப்படி? அந்த பெண்ணுக்கு தீர்ப்பு இல்லாமல், தீர்ப்பிடாமல் அவரை இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். பிரியமானவர்களே, நாம் சற்று யோசித்து பார்ப்போம். கண்டிப்பு என்ற ஒரு வார்த்தையால், ஒரு குணத்தினால் நாம் எத்தனை உறவுகளை நாம் இழந்திருக்கின்றோம். கண்டிப்பாக நான் பேச மாட்டேன், கண்டிப்பாக அவருடைய முகத்தில் நான் முழிக்க மாட்டேன், கண்டிப்பாக அந்த நிகழ்வுக்கு நான் போக மாட்டேன், கண்டிப்பாக அந்த உறவு எனக்கு வேண்டாம் என்று சொல்லி இந்த கண்டிப்பை நாம் வெறும் சட்டமாக வைத்திருக்கின்றோமே தவிர அதை அன்பாக வைப்பது கிடையாது. அன்பு இருந்தால் நான் எதற்கு அவர்களை செய்ய வேண்டும், அவர்களுக்கு செய்ய வேண்டும், நான் எதற்கு அவர்களை பார்க்க வேண்டும் என்ற கேள்வி எதற்கு என்று வராமல், எதற்காக நான் அவர்களை அன்பு செய்யக்கூடாது, எதற்காக நான் அவர்களோடு பேசக்கூடாது என்ற மாற்று சிந்தனையிலே நாம் மாறிவிடுவோம். இங்கு இயேசு அதை தான் உணர்த்த விரும்புகின்றார். இரண்டாவதாக ஊதாரி மைந்தனுடைய உவமையை நாம் பார்க்கின்றோம். தன்னுடைய சொந்த மகன், இளைய மகன் தன்னை விட்டு சென்ற பிறகு, தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் பாழாக்கிய பிறகும் கூட அந்த தந்தை ஊதாரித்தனமாக அந்த மகனை அன்பு செய்கிறார். சட்டத்திற்கு அவனை உட்படுத்தவில்லை. ஏன் எனக்கு துரோகம் செய்தார், ஏன் என்னுடைய சொத்துக்களை பாழாக்கினார், இந்த இல்லத்திற்கு நீ நுழைவதற்கு அருகதையற்றவன் என்று ஒருபோதும் அந்த தந்தை அவரை ஒதுக்கி வைக்கவில்லை, விரட்டவில்லை. தாராக மாறாக தன்னுடைய உறவிலே அவர் அவனை இணைத்துக் கொள்ளுகின்றார். சட்டத்தை தாண்டி அன்பை அவருக்கு அங்கு காட்டுகிறார். அரவணைத்து புதிய ஆடைகளும் மோதிரமும் கொடுத்து இருந்த அந்தஸ்தை விட உயர்ந்த அந்தஸ்துக்கு அந்த மகனை உண உயர்த்துவதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக இந்த சட்டத்தின் வழியாக நிறைவு செய்ய வேண்டும் என்றால், இயேசு முழுமையாக்கினார் என்றால் அது மாற்றத்தின் வழியாக. மாற்றம் என்பது பழமையின் முடிவு அல்ல, மாறாக புதுமையின் தொடக்கம். பல நேரங்களில் இந்த மாற்றத்தை நாம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. காலங்காலமாக செய்தோம், வழி வழியாக செய்தோம், இது எங்கள் குடும்பத்தினுடைய தனி திறமை, இது எங்கள் குடும்பத்தினுடைய தனி அடையாளம், நாங்கள் இப்படித்தான் இருப்போம் என்று ஒரு கட்டுக்கோப்பான கட் நாம் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இயேசு இங்கு மாற்றத்தை அவர் முன்னிலைப்படுத்துகின்றார். இயேசு மாற்றி யோசித்தார். எப்படி மாசி யோ மாற்றி யோசித்தார்? விண்ணகத்தந்தை எல்லோருக்கும் உரியவர்.
விண்ணக தந்தையை மிக எளிமையாக மாற்றினார். அதுதான் இயேசுனுடைய தனி திறமையாக இருந்தது, தனித்துவமாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட இன மக்களுக்கு தான் விண்ணக தந்தையினுடைய இரக்கமும் அன்பும் என்ற அந்த நிலைப்பாட்டை மாற்றினார். விண்ணக தந்தையினுடைய அன்பும் இரக்கமும் எல்லோருக்கும் உரியது. இதில் யாரும் பாரபட்சம் இல்லாதவர்கள் என்பதை இயேசு வாழ்ந்து காட்டினார். இயேசுனுடைய செயல்பாடுகள் அதை உணர்த்தியது. நாமும் சற்று யோசித்து பார்ப்போம். மாற்றம் வருகின்ற பொழுது அது பெருமனதோடு திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்ள முடிகின்றதா? அந்த மாற்றத்தை நம்மால் இணைந்து செய்ய செயல்பட முடிகின்றதா மாற்றத்தோடு என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக நம்முடைய குடும்பத்தில் ஒரு மாற்று சிந்தனை வருகின்ற பொழுது அதை நாம் தாராள மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டு நிகழ்வுகள். ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இந்த ஆண்டிலே ஒரு தீர்ப்பானது வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பிலே ஒருவன் திருடியதற்காக கையும் மெய்யுமாக பிடிக்கப்படுகின்றான். அவன் ஒரு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளை திருடி விட்டான். நீதிபதி இவ்வாறாக அவரை விசாரித்து தீர்ப்பளித்தார். அந்த தீர்ப்பு தான் மிக அழகானது. இதற்கு முன்னதாக அவன் திருடி இருக்கின்றானா? இல்லை, எதுவுமே இதுவரை அவன் திருடியது கிடையாது. எதற்காக திருடினான்? தன்னுடைய குடும்ப சூழலுக்காக திருடினான். இந்த திருட்டை அவன் ஒப்புக்கொள்கிறானா? மனமுவந்து ஒப்புக்கொள்கின்றான், மன வருத்தத்தோடு ஒப்புக்கொள்கின்றான், மாற நினைக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். நீதிபதி இவ்வாறாக அவருக்கு தீர்ப்பளிக்கிறார். இந்த தண்டனைக்கு தீர்ப்பு ஒரு வருட காலம் சிறையில் அடைக்கப்பட வேண்டும். ஆனால் இவர் ஆறு மாதம்தான் அடைக்கப்படுவார். மற்ற ஆறு மாதம், மீதி உள்ள ஆறு மாதங்கள் அவர் சமூக சேவை செய்ய வேண்டும். இந்த திருட்டால் பிடிபட்டவர்களுக்கு இந்த திருட்டு எண்ணத்திலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும் என்பதற்கான வகுப்புகளை இவர் எடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இவரால் முடிந்த நல்ல காரியங்களை சிறைசாலைக்குள்ளேயே செய்ய வேண்டும் என்று தீர்ப்பளித்து விடுகிறார். இதுதான் இரக்க தீர்ப்பு. பிரியமானவர்களே, நான் உதவி தந்தையாக இருந்த பொழுது ஒரு பங்கிற்கு பணி செய்வதற்காக சென்றிருந்தேன். அந்த பங்கிலே ஒரு இளைஞன் மிக துடிப்புள்ளவனாக, பொறுப்புள்ளவனாக, செய்கின்ற செயலில் நேர்த்தியாக முன் வந்து செய்யக்கூடிய தனித்துவம் வாய்ந்த ஒரு இளைஞனாக இருந்தார். மிக மகிழ்ச்சியாக இருந்தார். ஒரு நாள் அவர் அவனுடைய குடும்பத்தாரோடு வந்து சந்தித்தார். அப்பொழுது அவனுடைய நடவடிக்கையிலே மாற்றத்தை நான் கண்டேன். ஏன் இவன் பங்கில் மற்ற இளைஞர்களோடு இருக்கின்ற பொழுது பங்கு பணிகளிலே மிக சிறந்தவனாக இருக்கிறான், துடிப்புள்ளவனாக இருக்கிறான், குடும்பத்தோடு இருக்கின்றவரை ஏன் இவ்வளவு மௌனமாகவும் ஒரு மாற்று சிந்தனையை சிந்திப்பவனாக இருக்கிறானே என்று யோசித்து கொண்டிருந்த பொழுது அவருடைய தந்தை அவராகவே சொல்ல முன்வந்தார்.
ஃபாதர், இந்த பையன் எப்போ பார்த்தாலும் சொல்கிற பேச்சையே கேட்க மாட்றான், நான் என்ன சொன்னாலும் அதுக்கு எதிராக தான் செய்கிறான், என்னைய மதிக்க மாட்றான், இவனுக்காக தான் எல்லாம் செய்கிறான், அதை புரிஞ்சு கொள்ள மாட்றான், பொறுப்பு இல்லாமல் இருக்கிறான், எந்தவித குடும்பத்தினுடைய செயல்பாடுகளுக்கும் அவன் தலையிடுறதே கிடையாது, இவனை ஏன் தான் பெத்தோன்னு நினைக்கிறேன் ஃபாதர் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு அவர் சொன்னார். அவர் சென்ற பிறகு அந்த மகனை கூப்பிட்டேன், என்னடா தம்பி உங்கள் அப்பா உன்னை இப்படி சொல்கிறாரு, அதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியலையே ஃபாதர், நான் என்ன ஃபாதர் பண்ணுவேன், நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்க மாட்டுறாரு ஃபாதர், நான் என்ன செஞ்சாலும் எங்கள் அப்பாவுக்கு தப்பு தான் ஃபாதர், நான் என்ன சொன்னாலும் எங்கள் அப்பாவுக்கு தப்பு தான் ஃபாதர், நான் என்ன ஃபாதர் பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன், என்னால் வீட்டில் இருக்க முடியல ஃபாதர், என்னை வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கலை ஃபாதர், அதனால தான் நான் அதிக நேரம் பங்கு ஆலயத்தில் பங்கு பணிகளில் நான் என்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறான். வீட்டுக்கு வந்தாவே எனக்கு பயமாக இருக்குது ஃபாதர் என்று சொல்லுகிறான். ஒரு இளைஞன், யோசித்து பாருங்கள், குடும்பத்தில் உள்ள உறவு, சட்டம் என்பதால் கண்டிப்பு என்பதால் எத்தனை உறவுகளை நாம் இழக்கின்றோம். அதே நேரத்தில் கீழ்ப்படிதலும் வேண்டும், அன்பும் வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் நமது உறவுகள் வளமையான உறவுகளாகும். இயேசு எப்படி திருச்சட்டத்தை எளிமையாக்கி விண்ணக தந்தையினுடைய அன்பையும் இரக்கத்தையும் தன்னுடைய செயல்பாட்டால் நற்செயல்களால் போதித்தாரோ அதே போல நம்மாலும் செய்ய முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இறைவன் திருச்சட்டம் என்ற ஒரு சட்டத்தின் வழியாக இறைவன் விண்ணக தந்தை எப்படி எளிமையாக்கினாரோ அதே போல நம்முடைய கண்டிப்பு அல்லது சட்டம் என்ற இந்த இரண்டிலே இறைவனை எளிமையாக்கி கொடுப்போம். இறைவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் மற்றவர்களுக்கு எளிமையாக்கி கொடுப்போம் என்ற ஒரு சீரிய சிந்தனையில் இந்த நாளிலே இறைவனுக்கு நாளை படைத்து நன்றி உணர்வோடு இந்த திருப்பலியிலே பங்கு கொள்வோம். இறுதியாக எபி எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே மிக அழகாக பவுலடியார் சொல்லுகிறார். ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையிலே, நாம் கடவுளின் கை வேலைப்பாடுகள் நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்படுகிறோம். நற்செயல்கள் புரிவதற்கே கிறிஸ்து இயேசு வழியாக படைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்து இயேசு திருச்சட்டத்தின் முழுமையாக இருந்து நற்செயல்கள் வழியாக அந்த சட்டம் என்ன என்பதை மக்களுக்கு உணர்த்தினார். நாமும் கிறிஸ்து இயேசுவால் படைக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து நற்செயல்கள் வழியாக இறைவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் குடும்பங்களில், உறவுகளில், நாம் வேலை செய்கின்ற பணித்தளங்களில் வாழ்ந்து காட்டுவோம். நல்லா என் இறைமகன் இயேசு கிறிஸ்து என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.